அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம விநாயகருக்கு பிடிச்ச பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இந்த பிடி கொழுக்கட்டையை கருப்பட்டி சேர்த்து செய்ய போகிறோம். மாவு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு கருப்பட்டி எடுத்துக்கோங்க. கருப்பட்டி மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு ஃபுல்லாக கரையிற வரைக்கும் கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. இன்னொரு பாத்திரத்தில் நான் ரெண்டு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். கொழுக்கட்டை மாவு நம்ம வீட்லேயே அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது கூட நாலு ஏலக்காய், ஒரு மூடி திருகுன தேங்காய் சேர்த்துட்டு வடிகட்டி வச்சுருந்த கருப்பட்டி தண்ணியை மாவில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. தண்ணி கொதிக்கிறதுனால ரொம்ப சூடாக இருக்கும். கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. கை தொடுற சூடு வந்ததும் இது கூட கொஞ்சம் வெள்ளை எள்ளு சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு பத்து நிமிஷம் மூடி வச்சுடுங்க. கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை நமக்கு பிடிச்ச ஷேப்பில் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பிடி கொழுக்கட்டை செய்கிறதுனால இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கொழுக்கட்டையை வச்சு மூடி வச்சிடுங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். கால் மணி நேரத்துக்கு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் திறந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் நல்லா வரும். சிகப்பரிசி கொழுக்கட்டை, ராகி கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை நல்லா வெள்ளையாக சாஃப்டாக எப்படி செய்யறதுன்னு நம்ம சேனலில் இருக்குது. வீடியோ செக் பண்ணி பாருங்கள். சூப்பரான கருப்பட்டி பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thank you.